ஹாய், நான் உங்களின் விஜய் விஜய். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்துல உள்ள ஊட்டியானிங்கிற ஊர்ல நாகபராசக்தி அம்மன் கோவில் இருக்கு. அந்த கோயில தான் நம்ம இருக்கோம். இன்னைக்கு நம்ம யாரை மீட் பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாகபராசக்தி அம்மன் அறக்கட்டளையோட நிர்வாக தலைவரை தான் மீட் பண்ண போறோம். அவங்கள மீட் பண்ணி இந்த கோவில்ல மேலும் மேலும் அதிகமா ஆஹ் சிறப்பான விஷயம் என்னன்னா முருகர் கோயில் கட்டிட்டு இருக்காங்க. அதை பத்தி கேட்கறதுக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
இப்ப முருகர் கோயில் கட்டிட்டு இருக்கீங்க ஐயா, அதை பத்தி நம்ம பக்தர்களுக்கு சொன்னீங்கன்னா அவங்களால முடிஞ்ச தொண்டை நம்ம இது வலைதளம் மூலமா செய்வாங்க.
ம் ம் சரிம்மா. நம்மளுடைய முருகன் கோயிலுடைய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஒரு இங்கே குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. நம்மளுடைய திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் டெல்டா ஏரியாவிலேயே வந்து மலைகள் கிடையாது அதிகமாக. மலைகள் இல்லாத பட்சத்தில் இந்த இடத்துல நம்ம தரைமட்டத்திலேருந்து சுமார் ஒரு இருபத்தி ஒரு அடி உயரத்துல பேஸ்மட்டம் மட்டும் அமைத்து அதற்கு மீது ஒரு முருகன் கோயில் கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி அம்மா வந்து அருள்வாக்கு முழுக்க முழுக்க சொல்லியிருந்தாங்க. அவங்க அருள்வாக்குல சொன்னபடி நம்ம வந்து கோயில் வேலைகள் அமைச்சிருக்கோம். இப்போ வந்து ஒன்பது அடி உயரத்துக்கு பேஸ்மட்டம் போட்டிருக்கோம். இன்னும் பதினோரு அடி உயரத்துக்கு இந்த பேஸ்மட்டத்தை உயர்த்த வேண்டியது இருக்குது. இந்த பதினோரு அடி உயரத்துக்கு இந்த பேஸ்மட்டத்தை உயர்த்திட்டு அதுக்கு மேலதான் நம்ம வந்து முருகனுடைய கோயில் கட்டலாம் அப்படிங்கிற மாதிரியான ஏற்பாடுகள் செஞ்சுட்டு இருக்கோமா.
ஆஹ் வேற முருகர் சிலை மட்டுமா இல்ல மத்த தெய்வங்களையும் இங்க வர போறாங்க?
மேலே வந்து பார்த்தீங்கன்னா முருகன், வள்ளி, தெய்வானை இவங்களுடைய கோவில்கள் மேலே இருக்கும். அவங்க ஒரே கருவறையில் இவங்க மூணு பேர் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வழியில முன்னாடி வந்துட்டு ஒரு நாற்பது படிகள் ஏறின உடனே ஆஹ் விநாயகரை தரிசனம் பண்ற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இடும்பன், கதம்பன் இந்த ரெண்டு சுவாமிகள் வைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வள்ளி தெய்வானையோட இருக்கக்கூடியது. அப்புறம் பால நம்ம உற்சவர் வந்து இங்கே சிறப்பு, பாலமுருகனாக உற்சவர் வந்து இங்கே காட்சியளிக்கிறாரு. அதனால அவருக்கு தனி சன்னிதானம் தோட இந்த கோயில்கள் இருக்கும். இந்த கோயிலுடைய கருவறை அமைய போறது வந்து பதினோரு அடி அகலத்துல கருவறை அமையும். முன்னாடி அர்த்த மண்டபம், மகா மண்டபம் இந்த மாதிரியான விஷயங்களோட இந்த கோயில் அமையும். ராஜகோபுரங்கள் வரைக்குமே இந்த கோயிலை கட்டுறதுக்கான ஏற்பாடுகள் நம்மளுடைய கோயில் நிர்வாகத்து மூலியமாகவும் நம்மளுடைய கோயிலுடைய செயல் தலைவர் ஆஹ் மதிப்புக்குரிய ஆஹ் எங்களுடைய ஆர்வீர் அண்ணன் வந்து அவங்க வேலை நடத்திட்டு கொடுத்துட்டு இருக்கிறது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மேனேஜராக இருக்காங்க. அவங்க பேர் வந்து தமிழ் குடிமகன். அவங்க தான் இந்த கோயிலை வந்து முன்னாடி நின்ன மாதிரியாக இருந்து இந்த கோயிலுக்கு எல்லாமே நின்றுக்கிட்டு எல்லாமே செஞ்சுட்டு வராங்க.
ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம். ஏற்கனவே இங்க ஒரு முருகர் இருக்காங்க வள்ளி தெய்வானையோட. மறு
அந்த முருகர் வந்து இப்போ வந்து பாலாயனம் பண்ணி வச்சிருக்காங்கம்மா. நம்ம கோயிலில் இருந்த முருகன் வந்து பாலாயனம் பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது கும்பாபிஷேகம் முன் ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னா அந்த சுவாமியை கொண்டு வந்து வைப்பாங்க, பூஜை பண்ணி வச்சிருப்பாங்க.
அப்படின்னா என்ன ஐயா?
அந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. அஷ்டபந்தனம் மருந்து சாத்தி சாமியை கொண்டு வைப்பாங்க. அதுக்கு முன்னாடி வச்சிருக்கக்கூடியது பாலாயனம் பண்ணி வச்சிருக்கக்கூடிய நிலை. அந்த நிலையில தான் நம்ம கோயிலில் இப்போதைக்கு முருகன் காட்சியளிச்சிட்டு இருக்காரு. இந்த கோயில் வந்து ஒரு இந்த ஜனவரி மாதம் பிறந்துருச்சு. இதுல இருந்து நம்மளுடைய கோயில் வந்து நம்ம வேலை செஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏற்பாடுகள் நம்ம செஞ்சிட்டு இருக்கோம்.
கும்பாபிஷேகத்துக்கான தேதி குறிச்சிட்டீங்களா ஐயா?
இல்லைங்க அம்மா, இது வந்து வேலை நடக்கிறதே நம்ம பேஸ்மெண்ட் அமைக்கிறதுக்கு இன்னும் ஒரு வருடங்கள் ஆகும். அதுக்கு மேலே கோயில் முழுசும் கட்டி முடிக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கும்போது இன்னும் ஒரு வருஷம் வரைக்குமே நமக்கு தாக்கு பிடிக்கும். அதுக்கு பிறகு தான் நம்மளால வந்து இருக்க முடியும். ஏன்னா நம்ம வந்து ஃபுல்லாக மண்ணு தான் கொட்டி நம்ம வந்து ஃபுல்லாக பண்ணுறோம். அதை அப்போ அது வந்து அந்த மண் உட்காரணும் நல்லா. நம்ம மேலே மேலே மண்ணு கொட்டும் பொழுது அடிமண் இறுகாம அது பளபளப்பாக இருந்துச்சுன்னா நாளைக்கு நம்ம கோயில் கட்டினதுக்கு அப்புறம் உட்காரத்துக்கான சூழ்நிலை இருக்கு. அதனால நல்லா செட் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்மளால வந்து மேற்கொண்டு இந்த முருகனுடைய கோயிலை வந்து சீக்கிரமாவே முடிக்க முடியும்.
ஐயா, கும்பாபிஷேக கும்பாபிஷேகம் செய்யறதுக்கான நோக்கம் என்ன?
கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு கருவறையில இருக்கக்கூடிய ஒரு தெய்வத்துக்கு உயிர் கொடுக்குற விழான்னு சொல்லுவாங்கம்மா. அதாவது ஒரு கும்ப அபிஷேகம் அப்படிங்கிறது இந்த இடத்துல தெய்வம் வந்து வழிபாட்டுக்கு, இப்போ உலகமெல்லாம் கோயில் இருக்கு, உலகமெல்லாம் தெய்வ வழிபாடு இருக்கு. அப்போ அந்த கும்பாபிஷேகம் பண்ற போது நிறைய பேருக்கு சொல்லுவாங்க. அப்போ இங்க இருக்கக்கூடிய தெய்வம் வழிபாட்டுக்கு தயாராக இருக்குது, இந்த இடத்துக்கு வந்தா உன்னுடைய பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்போ இந்த இடத்துக்கு வா வான்னு சொல்றதுக்கு முன்னாடி இந்த இடத்துல கும்பாபிஷேகம் பண்ணியாச்சு, சுவாமி கண் திறந்தாச்சு, இந்த இடத்துல ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி கும்பாபிஷேகங்கிறது ஒரு குழந்தை பிறப்பது போல இந்த சுவாமி இந்த இடத்துல வந்து அமர்ந்துட்டாரு, நீங்க வந்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் தீரும்னு சொல்றத சொல்லாம சொல்லக்கூடிய ஒரு விதயம் தான் நம்மளுடைய முன்னோர்கள் கடைபிடிச்சது கும்பாபிஷேகம்ங்கிறது.
ம் ம் ம்
கும்பஸ்தாபனமும் கூட இதை அழைப்பாங்கம்மா.
சரிங்க ஐயா, நீங்க எதுவும் பக்தர்களுக்கு சொல்ல விரும்புறீங்கன்னா சொல்லுங்க.
நம்மளுடைய திருக்கோவிலில் நட்டக்கூடிய இந்த முருகப்பெருமானுடைய கோவில் ரொம்ப விசேஷமானது. அது மட்டும் இல்லாம செவ்வாய்க்கிழமைகள்ல முருகனுக்கு சிறப்பான அபிஷேகங்கள் நடந்துட்டு இருக்குங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும் காலையில பத்து மணிக்கு சிறப்பான பூஜைகள் நடக்குது. அந்த செவ்வாய்க்கிழமை பூஜையில நீங்க கண்டிப்பா கலந்துக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய நாள்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்குமே தீர்வுக்கு வந்துடும். அதனால கண்டிப்பா வந்து முருகனுடைய அபிஷேகத்துல எல்லாருமே கலந்துக்கணுங்கிறத கேட்டுக்கிறேன். அதே நேரத்துல நம்மளுடைய கோயில் கட்டுமான பணி நடந்துட்டு இருக்கு.
ம்.
தங்களால் முடிந்தவங்க சிமெண்டோ அல்லது ஜல்லி உதவியோ அல்லது மண் உதவியோ அல்லது உங்களால் என்ற காணிக்கை உதவிகளோ இந்த திருக்கோயிலுக்கு நீங்க செய்யலாம்.
எப்படி உங்களை கான்டாக்ட் பண்றதுங்கிற டீட்டெயில்ஸை சொல்லுங்க.
எங்களுடைய முறைப்படி எங்களுடைய கார்டினேட் நம்பர் நாங்கள் கொடுக்குறோம். அது வழியால் நீங்கள் வந்து நேரடியாக பார்த்துட்டு கூட நீங்கள் செய்யலாம். கோயில் வேலையை வந்து நேரடியாக நீங்கள் பார்த்துட்டு பக்தர்களாகப்பட்டவங்க முருக பக்தர்கள் நேரடியாக கோயில் வேலையை வந்து கோயிலில் எப்படி வேலை நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு கூட அவங்களால முடிஞ்ச உதவி செய்யலாம். அதே மாதிரி ஜிபே மூலியமாகவும் உதவி செய்யலாம்ப்பா.
ஓகே, இந்த கான்டாக்ட் ஐயாவோட கான்டாக்ட் நம்பரை இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். யாரெல்லாம் தொண்டு செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்து நேரடியாவே வந்து ஒரு வாட்டி பார்வையிட்டு செக் பண்ணிட்டு சந்தேகமா இருந்தா இல்ல கோயிலை வந்து பார்க்கணுங்கிற விருப்பம் இருக்கிறவங்களும் வந்து பார்த்துட்டு உங்களால முடிஞ்சதை வந்து செஞ்சுட்டு போங்க.
நன்றி, வணக்கம்.